வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் டுவெண்ட்டி ஃபோர் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. மட்டக்களப்பு பட்டிருப்பு களுதாவளை மகாவித்தியாலய தேசிய பாடசாலையின் வருடாந்த இல்ல மெய்வல்லுநர் திறனாய்வு போட்டி பாடசாலை விளையாட்டு மைதானத்தில் கடந்த ஐந்தாம் தேதி வித்தியாலய முதல்வர் சத்தியமோகன் தலைமையில் நடைபெற்றுள்ளது. இந்நிகழ்விற்கு பிரதம அதிதியாக பட்டிருப்பு கல்வி வலய கல்வி பணிப்பாளர் ஸ்ரீதரன் கலந்து சிறப்பித்துள்ளார். இதன்போது நாவலர் விபுலானந்தர் பாரதி என மூன்று இல்லங்களாக பிரிக்கப்பட்டு மாணவர்களின் திறனாய்வு போட்டிகள் இடம்பெற்றுள்ளன. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மன்னார் மாவட்டத்தில் போட்டியிட ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி நேற்றைய தினம் மன்னார் மாவட்ட தேர்தல் அலுவலகத்தில் கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளனர். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மன்னார் மாவட்ட அமைப்பாளர் என் எம் எம் பாரிஸ் தலைமையில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் உதயதீப் லொக்கு பண்டார இணைந்து கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளனர். மன்னார் மாவட்டத்தில் மன்னார் நகரசபை, நானாட்டான் பிரதேச சபை, முசலி பிரதேச சபை, மாந்தை மேற்கு பிரதேச சபை ஆகிய உள்ளூராட்சி மன்றங்களுக்கான கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளனர். மன்னார் பிரதேச சபை தொடர்பாக நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை இடம்பெற்று வருகின்றமையால் மன்னார் பிரதேச சபைக்கான தேர்தல் குறித்து உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. கனிய மணல் அகழ்வு தொடர்பாக மன்னார் மாவட்ட செயலகத்தின் கேட்போர் கூடத்தில் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கனகேஸ்வரன் தலைமையில் நேற்று மதியம் மன்னார் மாவட்ட சுற்றாடல் அமுலாக்கல்கள் குழு கூட்டம் நடைபெற்றுள்ளது. குறித்த கூட்டத்தில் புவி சரதவியல் திணைக்கள அதிகாரிகள், பொறியியலாளர்கள் உட்பட பல்வேறு திணைக்கள அதிகாரிகள் கலந்து கொண்டிருந்தனர். கனிய மணல் அகழ்வு தொடர்பாக எந்த ஒரு நடவடிக்கையும் முன்னெடுக்காமல் நிறுத்தி வைக்க அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபரிடம் வேண்டுகோள் விடுத்திருந்தார். இந்நிலையில் நேற்றைய தினம் மதியம் மன்னார் மாவட்ட செயலகத்தின் கேட்போர் கூடத்தில் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கனகேஸ்வரன் தலைமையில் குறித்த கூட்டம் நடைபெற்றுள்ளது. மன்னார் மாவட்டத்தில் முன்னெடுக்கப்படும் சட்டவிரோத மணல் அகழ்வு மற்றும் கனிய மணல் உட்பட சுற்றாடலை பாதிக்கும் பல்வேறு விடயங்கள் தொடர்பாக ஆராயப்பட்டு நடவடிக்கை முன்னெடுப்பதற்கான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
தர்மபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கல்லாறு பகுதியில் நேற்றைய தினம் வீடு ஒன்றின் பின்புறமாக கைவிடப்பட்ட பகுதியில் ஐம்பது வயது மதிக்கத்தக்க நான்கு பிள்ளைகளின் தந்தை இறந்த நிலையில் சடலமாக இனங்காணப்பட்டுள்ளார். இறந்தமைக்கான காரணத்தை கண்டறிவதற்காக தடயவியல் போலீசாரின் உதவியை நாடப்பட்டுள்ளதுடன் இறந்தவரின் சடலம் பிரேத பரிசோதனையின் பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் இச்சம்பவம் தொடர்பாக தர்மபுரம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கனேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பில் தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பத்து சந்தேக நபர்கள் தொடர்பான வழக்கை இன்று தொலை காணொலி மூலம் விசாரிப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பான உத்தரவு கொழும்பு நீதிமன்றத்தின் பதிவாளருக்கு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய நீதிமன்ற பதிவாளர் இது தொடர்பில் சிறை அதிகாரிகளுக்கு தேவையான ஏற்பாடுகளை செய்யுமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள சந்தேக நபர்களை நீதிமன்றத்திற்கு அழைத்து வரும்போது ஏற்படக்கூடிய பாதுகாப்பின்மையை கருத்தில் கொண்டு நீதவான் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கொலை சம்பவம் தொடர்பில் இதுவரை பன்னிரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களில் பத்து பேர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். எவ்வாறாயினும் கனேமுல்ல சஞ்சீவவை கொலை செய்வதற்கான துப்பாக்கியை நீதிமன்றத்திற்கு ரகசியமான முறையில் எடுத்து சென்றதாக கூறப்படும் இஷாரா செவ்வந்தி இதுவரை கைது செய்யப்படவில்லை. இறுதி யுத்தம் இடம்பெற்ற காலப்பகுதியில் பாதுகாப்பு தரப்பினரால் வைத்தியசாலைகள் மீது குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டமை உண்மையே என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கூறியுள்ளார். அல் ஜசீராவுக்கு வழங்கிய செவ்வியில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஆனால் இந்த தாக்குதல் திட்டமிட்டு மேற்கொள்ளப்படவில்லை. விமானப்படையின் சில உறுப்பினர்கள் வைத்தியசாலைகள் மீது தாக்குதல் நடத்தினர். அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் இவ்வாறான தாக்குதல்கள் பெருவாரியாக இடம்பெற்றதாக நான் கருதவில்லை என்று ரணில் கூறியுள்ளார். அதே நேரம் நாட்டில் எந்த சமூகத்துக்கும் இன்னும் நீதி வழங்கப்படவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை தாம் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவையோ ஏனைய ராஜபக்சக்களையோ பாதுகாக்க முற்படவில்லை எனவும் அவர் கூறியுள்ளார். நாடு பொருளாதார நெருக்கடியில் இருந்த போது தாம் அதனை மீட்க நடவடிக்கை எடுத்ததாகவும் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அதே நேரம் முன்னாள் இராணுவ தளபதி சவேந்திர சில்வா அந்த பதவிக்கு பொருத்தமானவர் என்பதாலேயே அவரை இராணுவ தளபதியாக நியமித்ததாகவும் அவர் கூறியுள்ளார்.
முன்னாள் அமைச்சர் மெர்வின் சில்வா உள்ளிட்ட மூவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். மகர நீதவான் நீதிமன்றம் நேற்று வியாழக்கிழமை இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. இதன்படி எதிர்வரும் பதினேழாம் தேதி வரை அவர் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மேர்வின் சில்வா பத்ரமுல்லையில் உள்ள அவரின் இல்லத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் நேற்று கைது செய்யப்பட்டார். போலி ஆவணங்களை தயாரித்து களனி பிரதேசத்தில் காணியொன்றை விற்பனை செய்த குற்றச்சாட்டில் அவர் கைது செய்யப்பட்டதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. கிரிபத் கொடை புதிய நகரத்தை நிர்மாணிப்பதற்காக இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு அரசாங்கத்தினால் கையகப்படுத்தப்பட்ட காணியாகும். உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த விமான பயண கடவுச்சீட்டை கொண்ட நாடுகளின் பட்டியலில் இலங்கை தொன்னூற்றி ஓராவது இடத்தை பிடித்துள்ளது. அதன்படி ஒவ்வொரு நாடுகளுக்கும் விசா இல்லாமல் பயணிக்கக்கூடிய இடங்களை கருத்தில் கொண்டு தி ஹென்லி தரவரிசை பட்டியலில் இலங்கை தொன்னூற்றி ஓராவது இடத்தை பிடித்துள்ளது. உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த விமான பயண கடவுச்சீட்டை கொண்ட நாடுகளின் பட்டியலில் சிங்கப்பூர் முதலிடத்தை பிடித்துள்ளதுடன் தென்கிழக்கு ஆசிய நாடான சிங்கப்பூர் நூற்றி தொன்னூற்றி மூன்று நாடுகளுக்கு விசா இல்லாமல் பயணிக்க அனுமதிக்கின்றது. தொன்னூற்றி ஒன்பது இடங்களை கொண்ட இந்த பட்டியலில் ஈரானும் சூடானும் இலங்கையுடன் சமமாக தரவரிசைப்படுத்தப்பட்டுள்ளன. மழை மற்றும் அனர்த்தங்கள் காரணமாக கடந்த காலங்களில் ஏற்பட்ட பயிர்ச்செய்கை பாதிப்புக்கான நட்ட ஈடுகளை விரைவில் வழங்கி முடிக்க நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார். விவசாய கால்நடை வளங்கள் காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சின் அதிகாரிகளுடன் ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற சந்திப்பிலேயே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்ட யோசனையின் ஊடாக விவசாய கால்நடை வளங்கள் காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சுக்கான ஒதுக்கீடுகள் மற்றும் அந்த ஒதுக்கீடுகளை உரிய வேலை திட்டங்களுக்காக பயன்படுத்துவது குறித்தும் இதன்போது ஆராயப்பட்டுள்ளது. மாத்தறை நீதவான் நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய நீதிமன்றத்தில் ஆஜராகாமல் தலைமறைவாகியுள்ள தேசபந்து தென்னக்கோனுக்கு வழங்கப்பட்ட வாகனம் மற்றும் போலீஸ் பாதுகாப்பு உள்ளிட்ட அனைத்து வசதிகளையும் நிறுத்தி வைக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தேசபந்து தென்னக்கோனின் பாதுகாப்பு மற்றும் பிற சலுகைகளை நீக்க கோரி ஜனாதிபதியின் செயலாளர் சனத் நந்திக குமாநாயக்கவினால் போலீஸ் தலைமையகத்திலிருந்து கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
காங்கேசன்துறை நாகப்பட்டினம் இடையிலான பயணிகள் போக்குவரத்து சேவையில் ஈடுபடும் சிவகங்கை கப்பலின் சேவையானது வழமைக்கு திரும்பியதாக அந்த நிறுவனத்தின் பணிப்பாளர் சத்தியசீலன் தெரிவித்துள்ளார். செவ்வாய்க்கிழமை தவிர்ந்த அனைத்து நாட்களும் இந்த கப்பல் சேவையானது இடம்பெற்று வருகின்றது. இயந்திரமயப்படுத்தப்பட்ட தேயிலை அறுவடை தொடர்பான பயிற்சி நெறி அண்மையில் வயல் ஊழியர்கள் மற்றும் தேயிலை பறிப்பவர்களுக்கு ராகலை லிடெஸ்டேல் இயந்திரமயப்படுத்தப்பட்ட தேயிலை அறுவடை தொடர்பான பயிற்சி நெறி அண்மையில் வயல் ஊழியர்கள் மற்றும் தேயிலை பறிப்பவர்களுக்கு ராகலை லிடஸ்டேல் செயின்ட் லியோனார்ட்ஸ் மற்றும் மகா உவா தோட்டங்களில் நடைபெற்றுள்ளது. அந்த தோட்டங்களில் பணிபுரியும் செயல் அலுவலர்கள், களப்பணியாளர்கள் மற்றும் தேயிலை பறிப்பவர்களுக்கு பயிற்சிகள் வழங்கப்பட்டு தரமான மற்றும் திறமையான முறையில் இயந்திரங்களை பயன்படுத்தி தேயிலை கொழுந்து பறிப்பது குறித்து நடைமுறை பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளது. சுகாதார அமைச்சின் உயிர் மருத்துவ பொறியியல் சேவையின் மேம்பாட்டிற்காக தென்கொரிய சர்வதேச சுகாதார அறக்கட்டளை நிறுவனத்திடமிருந்து சுமார் ஏழு தசம் இரண்டு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் நன்கொடையாக வழங்கி வைக்கப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்தோடு முன்னூற்றி அறுபது மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள நவீன தொழில்நுட்ப வசதிகள் கூடிய எட்டு வாகனங்கள் மற்றும் உபகரணங்களும் சுகாதார அமைச்சிடம் உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டுள்ளன. சுகாதார அமைச்சர் மன்னார் பொது வைத்தியசாலைக்கு சென்று அங்கு காணப்படும் குறைபாடுகளை ஆராய வேண்டும். வைத்தியசாலையில் காணப்படும் வசதி குறைபாட்டால் மன்னார் மாவட்ட மக்கள் பல அசௌகரியங்களை எதிர்கொள்கிறார்கள். ஆகவே நிலவும் பிரச்சினைகளுக்கு தீர்வு பெற்றுக் கொடுக்குமாறு சுகாதார அமைச்சிடம் வலியுறுத்துகிறேன் என்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் வியாழக்கிழமை நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் சுகாதாரத்துறை மற்றும் ஊடகத்துறை அமைச்சு மீதான குழுநிலை விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். பெருந்தோட்ட பகுதிகளில் உள்ள தோட்ட வைத்தியசாலைகள் குறித்து விசேட அவதானம் செலுத்தப்பட்டுள்ளன. தோட்ட வைத்தியசாலைகளை அரசுடைமை ஆக்குவது தொடர்பில் பெருந்தோட்ட அமைச்சு, காணி அமைச்சு மற்றும் காணி மறுசீரமைப்பு ஆணைக்குழு ஆகிய தரப்புகளுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளோம். நாற்பத்தி நான்கு தோட்ட வைத்தியசாலைகளை அரசுடைமையாக்குவது தொடர்பான நிருபம் எதிர்வரும் வாரம் அமைச்சரவைக்கு சமர்ப்பிக்கப்படும் என சுகாதாரத்துறை அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
கொழும்பு சிறுவர் வைத்தியசாலையில் சிறுநீரக சத்திர சிகிச்சைக்கு அனுமதிக்கும் போது இறந்த ஹம்தி பஸ்லீனின் சிறுநீரகங்கள் சத்திர சிகிச்சைக்கு பின்னர் காணாமல் போயுள்ளமை தொடர்பான விசாரணை அறிக்கையை வெளிப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் வியாழக்கிழமை நடைபெற்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடக அமைச்சின் நிதி ஒதுக்கீடு மீதான குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். நடந்து முடிந்த பொது தேர்தலில் களுத்துறை மாவட்டத்தில் புதிய ஜனநாயக முன்னணி வேட்பாளர்கள் பெற்ற விருப்பு வாக்குகளை மீண்டும் எண்ணி புதிய முடிவுகளை வெளியிட உத்தரவிடக் கோரி முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தாக்கல் செய்த அடிப்படை உரிமை மீறல் மனுவை பரிசீலிப்பதற்கு உயர் நீதிமன்றம் வியாழக்கிழமை தீர்மானித்துள்ளது. இது குறித்த மனு நேற்று ஆராயப்பட்ட போது எதிர்வரும் செப்டம்பர் முப்பதாம் தேதி மனுவினை பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ள உயர் நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. ஊடகங்களையும் ஊடகவியலாளர்களையும் முடக்குவதற்காகவே கடந்த அரசாங்கம் நிகழ்நிலை காப்புச் சட்டத்தை கொண்டு வந்தது. இந்த சட்டத்தை திருத்தம் செய்வதாக அரசாங்கம் குறிப்பிடுகிறது. அனைத்து தரப்பினரது ஆலோசனைகள் மற்றும் கருத்துக்களை பெற்று திருத்தம் கொண்டு வரும் வரை நிகழ்நிலை காப்பு சட்டத்தின் செயற்படுத்தலை இடைநிறுத்த வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் மரிக்கார் சபையில் வலியுறுத்தியுள்ளார். தேசிய ஊடக கொள்கையொன்று எதிர்வரும் காலங்களில் அறிமுகப்படுத்தப்படும். ஊடகங்கள் மற்றும் ஊடகவியலாளர்களின் தொழில்துறை ரீதியிலான ஒழுக்க நெறிமுறை தொடர்பில் விசேட கவனம் செலுத்த வேண்டும். ஊடகங்களின் செயற்பாடுகளினால் பொதுமக்கள் அசௌகரியங்களை எதிர்கொள்ளக்கூடாதென தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகத் மனுவர்தன தெரிவித்துள்ளார். தாதியர் சேவையில் பல தரங்களைச் சேர்ந்த தாதியர்கள் அறுபது வயதில் ஓய்வு பெறுவதை கட்டாயமாக்குவதற்கு முந்தைய அரசாங்கத்தின் போது எடுக்கப்பட்ட அமைச்சரவை தீர்மானம் அமல்படுத்தப்படுவதை தடுக்கும் வகையில் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்டிருந்த இடைக்கால தடையுத்தரவை அமல்படுத்துவதை நிறுத்தி வைத்து உயர்நீதிமன்றம் நேற்று இடைக்கால தடை உத்தரவை பிறப்பித்துள்ளது. இத்துடன் நமது டாப் டுவெண்டி போர் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி லஞ்ச் பிரேக் செய்திகளுடன்.